பிரிவினருக்கு தமிழ்நாடு அரசு பணிகளில் தமிழ்நாடு அரசு பணிகளில் அரசமைப்பு சட்டத்தின்படி அரசமைப்பு சட்டப்படி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம் வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம், கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். கர்நாடகாவில் இருப்பதை போல, கர்நாடகாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். எஸ்சி எஸ்டி பின்னடைவு பணியிடங்களை, எஸ்சி எஸ்டி பின்னடைவு பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும். குரூப் டி பணிகளை, குரூப் டி பணிகளை மீண்டும் அரசு பணிகளாக, மீண்டும் அரசு பணிகளாக மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும். உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும். இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கின்படி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டை இருபத்தி நாலு சதம் இருபத்தி நாலு சதம் இடஒதுக்கீட்டை உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம்.
வேற வேற இறங்க, கொஞ்சம் இறங்குங்க.